கோவில்களில் வழிபாட்டிற்கு செல்லும் பக்தர்களிடம் பிரசாதம் வழங்கி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என்று தேர்தல் கமிஷன் எச்சரித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படும் கோவில் செயல் அலுவலர்களுக்கு மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஒரு வழிகாட்டி நெறிமுறைகளை வழங்கியுள்ளார். அதில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களை நிர்வகிக்கும் செயல் அலுவலர்கள் மற்றும் உதவி கமிஷனர்கள், துணை கமிஷனர்கள் விழிப்போடு இருப்பது அவசியம் என்றும், கட்சி சின்னம் அணிந்தவர்கள் கட்சி சின்னம் பொறித்த வேஷ்டி, துண்டு, தொப்பி, சட்டை அணிந்தவர்கள் கோவிலுக்குள் சென்று பிரசாதம் செய்யவோ, பிரசாதம் விநியோகிக்கவோ, பக்தர்களுக்கு இலவசமாக பொருட்களை கொடுப்பதோ கூடாது என்றும், அதே சமயம் வழிபாட்டிற்கு வரும் பக்தர்களை இடைமறித்து அவர்களது கவனத்தை திசை திருப்ப முயற்சிப்பதோ, துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பதோ தவறு என்றும், கோவில் வளாகத்திலோ வாசலிலோ நின்று பக்தர்களிடம் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது. அப்படி செய்பவர்களின் போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள கேமராக்களின் வாயிலாக பதிவு செய்து தேர்தல் அலுவலர்களிடம் செயல் அலுவலர்கள் புகார் செய்யலாம் என்றும், அதன் பேரில் சம்பந்தப்பட்ட வேட்பாளர் மீது நடவடிக்கை எடுப்பதோடு வெவ்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியானது முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. அதன்படி பொது இடங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் உள்ள கட்சித் தலைவர்களின் படங்கள், பேனர்கள், கொடிகள் அகற்றப்பட்டு சுவர் விளம்பரங்கள் அழிக்கப்பட்டன. இருப்பினும் விதிமுறை மீறி பல இடங்களில் வைக்கப்பட்டுள்ள பேனர், கொடிகள் உள்ளிட்டவையும் அகற்றப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் பல்லடம் வட்டாரத்திற்கு உட்பட்ட பல பகுதியில் ஆளும் கட்சி பேனர்கள், போஸ்டர்கள், கட்சி தலைவர் படங்கள் உள்ளிட்டவை இன்னும் அகற்றப்படாமல் உள்ளன. அனைத்து துறை அதிகாரிகளும் வந்து செல்லும் நெடுஞ்சாலைகளில்தான் இதுபோன்ற விதிமீறல்கள் உள்ளன. இருப்பினும் அதிகாரிகளின் கண்களில் மட்டும் இவை படவில்லையா அல்லது ஆளும் கட்சிக்கு மட்டும் தேர்தல் விதிமீறலில் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மீதுள்ள குற்ற வழக்குகள் குறித்த விவரங்களை பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களில் விளம்பரம் செய்ய வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. சைவ உணவுகளை விநியோகிக்கும் ஊழியர்களுக்கு பச்சை நிற சீருடை வழங்கிய பிரபல ஆன்லைன் உணவு விநியோக நிறுவனமான ஜொமோட்டோவுக்கு சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு எழுந்ததை அடுத்து அந்த உத்தரவு திரும்பப் பெறப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஃபாரஸ்டேல் பகுதியில் கடந்த 12ஆம் தேதி தேயிலை தோட்டத்தில் வைக்கப்பட்ட தீ அருகில் இருந்த வனத்திற்கு பரவியது. தீ வைத்த 4 பேரை வனத்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அடுத்த 2 நாட்கள் கோவை சூலூர் விமான நிலையத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட ஹெலிகாப்டரில் இருந்த பக்கெட்டில் ரேலியா அணையில் இருந்து தண்ணீரை எடுத்து சென்று கொட்டி அணைக்கும் பணி நடைபெற்றது. கடந்த 3 நாட்களாக கோவை ஆனைமலை, நீலகிரி வனத்துறையினர், தீயணைப்புத் துறையினர் டிராக்டரில் தண்ணீர் டேங்க் இணைத்து நீண்ட ரப்பர் குழாயின் மூலம் நீரை பாய்ச்சி தீயை அணைத்தனர். எனினும் தீ கட்டுக்குள் வரவில்லை. தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுகவும் தேமுதிகவும் 2011ஆம் ஆண்டு வரலாற்றை மீண்டும் வரும் தேர்தலில் படைக்கவுள்ளோம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று அதிகாலையிலிருந்து சோதனை மேற்கொண்டனர். இந்த வார இறுதியில் அனைத்து கட்சிகள் கூட்டம் நடைபெறும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான கருத்துக்களை கேட்பதற்காக அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் கூட்டத்தை கூட்டும்படி தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தியுள்ளது. உலக புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவில் ஆழி தேரோட்டம் இன்று காலை தொடங்கியது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலின் ஆழித்தேர் ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரியது. 30 அடி உயரம், 30 அடி அகலத்தில் 300 டன் எடையுடன் தேர் ஆடி அசைந்தாடி வருவது கண்கொள்ளா காட்சியாகும். பாசிஸ்டுகளையும் அடிமைகளையும் தேர்தல் களத்தில் வீழ்த்தி இண்டி கூட்டணியை வெல்லச் செய்வோம் என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 49,800 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. தொடர்ந்து அதிகரித்து வரும் தங்கத்தின் விலை நேற்று ஒரு கிராம் 6,140 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 49,120 ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில் இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 760 ரூபாயும் கிராமுக்கு 95 ரூபாயும் அதிகரித்துள்ளது. சக்திக்கு எதிரான போராட்டம் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசியது ஹிந்து மத நம்பிக்கைகளை புண்படுத்துவதாக உள்ளதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் பாஜக புகார் அளித்துள்ளது. இண்டி கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி, மோடிக்கு எதிரான எங்களின் போராட்டம் தனிப்பட்ட நபர் சார்ந்ததல்ல, அவரது பின்னணியில் உள்ள சக்திக்கு எதிரானது என்று விமர்சித்திருந்தார். அவரது இந்த கருத்து ஹிந்து மதத்திற்கு எதிரானது என்று ஏற்கனவே பாஜக குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. நீதிமன்ற விசாரணையின்றி ஒருவரை காவலில் வைப்பது அவரை தடுப்பு காவலில் வைப்பதற்கு சமம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு ஒன்றில் அமலாக்கத்துறை மீது அதிருப்தியடைந்த உச்சநீதிமன்றம் இவ்வாறு தெரிவித்துள்ளது.